கந்தசாமி மாடசாமி குப்புசாமி கல்யாணம் கட்டிக்கினாங்கோ, அனுமார் பாடியப்பார் புள்ளையார் புத்தியப்பார், ஐயப்பன் அம்சமா குந்திகி நிற்கிற ஸ்டைலையும் பார். அன்னைக்கு சொன்னாரு அண்ணாத்த அன்னைக்கு சொன்னாரு, சொன்ன வேணான்னு சொன்னாரு, கண்ணாலும் வேணான்னு சொன்னாரு. கமலஹாசன் ஐயா பம்மல்கே சம்பந்தம்ங்கிற படத்துக்காக அவரே எழுதி பாடிய பாடல். இந்த பாடல் அவர் மேலே இன்னும் என்ன சொல்கிறாருன்னா, சூப்பர் பாடியையும் கல்யாணம் சுருக்கிடுண்டா, சீரும் காலையையும் சூப்பு போட்டு குச்சிடுண்டா, ஆறு பட வீடு கட்டினவர் கொஞ்சம் நாட்டியனாரு, டபுள் டியூட்டி செஞ்சாரு, ஆனால் பட்ஜெட்டு தானாம பழனிமலையில் ஆண்டிய நின்னாரு, கோமனா ஆண்டிய நின்னாரு, தம்பி ஏழுமலையாங்கதியப்பா எக்கச்சக்கமாக கட்டணப்பா, ஆண்டவனுக்கு அந்த கதினா அல்பைய கதியை நினச்சிப்பா. ஸோ மக்களுக்கு இந்த பாடல் மூலமாக அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, யாரும் கல்யாணம் பண்ணாதீங்க, கல்யாணம் பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நாசமாக போயிடுங்கிறார். அது ஆனால் ஊருக்கு தான் உபதேசம், அவருக்கு கிடையாது. ஏன்னா அவர் 2 முறை திருமணமானவர், அது ரெண்டுமே விவாகரத்தில் முடிந்தது. இது இல்லாமல் அவர் மற்ற 2 பெண்களோட லிவிங் டுகெதர் அந்த அதெல்லாம் இல்லாமல் ஏ ஜலபுல ஜங்கு, ஏ லைஃப்பில் கிங்கு, நான் ரிப்பீட்டுன்னு பல நல்ல ஒரு ஜாலியான பயங்கரமான வாழ்க்கையை வாழ்ந்தவர். சமீபத்தில் கூட அவர் வந்து முழு நேரம் அரசியல்வாதியும் இல்லை, முழு நேரம் அப்பனும் இல்லை அப்படின்னு வந்து மறுபடியும் யாருக்குமே புரியாத மாதிரி பேசிகிட்டு இருந்தார். ஐயா, உங்கள் பொங்கச்சோறும் வேணாம், உங்கள் பூசாரித்தனமும் வேணாம், உங்கள் பொறிகடலையும் வேணாம், உங்களுக்கு என்ன ஒரு எம்பி சீட்டு வேணும், டெஃபினட்டாக இந்த தடவை கொடுத்துருவாங்க. சந்தோஷமாக கமலஹாசன் எம்பி அப்படின்னு நீங்கள் வந்து போட்டுக்கலாம். பட்டு அவரை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும்னா அவருடைய முதல் மனைவி வாணி கணபதி அவங்கக்கிட்ட போய் விசாரிச்சு பாருங்கள், ரொம்ப பெருமையாக பேசுவாங்க. ஆனால் அவருன்னு இல்லை, நீங்கள் யாரை பற்றி தெரிஞ்சுக்கணுனாலும் அவங்க அவங்களுடைய ஒய்ஃப்ட்ட கேட்டு பாருங்கள். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் இப்போ என்னை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா என் ஒய்ஃப்ட்ட போய் கேட்டு பாருங்கள், சும்மா கழுவி கழுவி ஊற்றுவாங்க. Whatever it is, let's come to the program. Good day everybody. வணக்கம், வந்தனம், நமஸ்தே, நமஸ்கார். Welcome all to the Daily 10 with Dhill Dhilip Show. இன்னைக்கு நம்மளுடைய கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிஸ்டர் Nithiin, ஒரு BPT student, bachelor of physiotherapy. Okay, physiotherapist. Our actually வந்து 1996 வரைக்கும் வந்து ஃபிசியோதெரபிஸ்ட் வந்து டாக்டர் தான் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் வந்து அதுதான் சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டுச்சு, இனிமேல் நீங்கள் டாக்டர் கிடையாது, நீங்கள் எல்லாருமே therapist. So anyhow, now coming to the point, நம்மளுடைய கெஸ்ட்டு நிதினை பற்றி சொல்லணும்னா சின்ன வயசுலேருந்து எங்கள் ஏரியாலேயே தான் வளர்ந்தவர். நான் அவரை குழந்தையிலேருந்து பார்த்துட்டு இருக்கிறேன் நான். ஸோ எங்களுடைய படங்கள்லாம் எடுக்கும்போது கூட வந்து அவர் அதில் சின்ன பையனாக நடிச்சிருப்பார். இப்போ அவன் என்னோட பெருசாக இருக்கிறான், 6 ஃபீட் வந்துட்டான், அப்படி மசில்ஸ்லாம் ஹெவியாக போட்டு வச்சிருக்கான். நம்மளுடைய காம்படிஷனே இப்போலாம் அவனுங்க கூட தான். அவங்க ஆனால் சட்டை கட்டி 6 பேக் காட்டுறானுங்க. நானும் அதை காட்டணுங்க, நானும் எவ்ரிடே வந்து ஃபிசிக்கல் ஒர்க் அவுட்லாம் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எனிவே, அவர் வந்து ஒரு ஸ்டேட் ரன்னர், அதாவது அத்லெட்டிக் பர்சன். அவர் 200 மீட்டரில் அவருடைய கோல்டு அடிச்சிருக்கிறாரு தமிழ்நாட்டில். எவ்வளோனா வந்து 21.7 ஆல்மோஸ்ட் கிட்ட வந்திருக்காரு. யார்? உசைன் போல்டு கிட்ட. உசைன் போல்டு வந்து ஜஸ்ட் 19.19 ஓடி இருக்காப்புல. 100 மீட்டரும் ஓடுறாரு, எல்லாமே இது பண்ணுறாரு. ஸோ Let's welcome our Mister Nithiin.
உன்னை பார்த்து சிரிச்சா அத உள்ளுக்குள்ள நெருப்பாக்கு, அவமானம் கிடைச்சா அது கிரீடம் ஒண்ணு உருவாக்கு. உன்னை குத்தி உலகமே ஒரு ஆனந்தம் அடையுமே, திருப்பி அடிக்கும் போதுதான் யாரு நீன்னு புரியுமே.
Welcome mister Nithiin. நிதினை பற்றி பார்த்தோம். முதல்ல நிதின் வந்து அவரை பற்றி நம்மக்கிட்ட இன்ட்ரடியூஸ் ஆகிக்குவார். சொல்லுங்கள் நிதின், உங்களை பற்றி.
நான் ஃபிசியோதெரபி பண்ணிகிட்ருக்கேன், தேர்ட் இயரில் இருக்கேன். அப்புறம் அத்லெட்டிக்ஸ் கரியராக பர்சியூ பண்ணிகிட்ருக்கேன், ஸ்ப்ரிண்ட் ஈவெண்ட் பண்ணுறேன்.
கண்டிப்பாக நான் உங்கள் வீடியோஸும் பார்த்தோம், உங்களுடைய கேரியர் அச்சீவ்மெண்ட்ஸும் நாங்கள் கேட்டிருக்கனால டெஃபினட்டாக. அண்டு உங்களுடைய ஃபிசிக்கை பார்க்கும்போதும் தெரியுது you are an athlete and all the best and everything. And okay, so இப்போ நம்ம ப்ரோக்ராமுக்கு போயிடுவோம். நம்ம ப்ரோக்ராமை பற்றி அவருக்கு ஆல்ரெடி தெரியும். வந்தோடனே எல்லா நியூஸ் பேப்பரையும் அவர் படிச்சுட்டு இருந்தார் ஒரு ஓரமாக. இந்த சைடு நான் கொஸ்டின்ஸ்லாம் நோட்ஸ் எடுத்துகிட்டு இருந்தேன். டுடேஸ் நியூஸ் பேப்பர் என்ன வந்திருக்குன்னு பாருங்கள். தடைகளை தாண்டி தமிழ்நாடு வளர்ந்து வருகிறது. மழை வெள்ள நிவாரணத்துக்கு மத்திய அரசு ஒரு ரூபாய் கூட தரவில்லை அப்படின்னு யார் சொல்கிறாருன்னா நம்ம தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள், அதாவது குற்றம் சாட்டுறாரு. ஸோ அதுதான் இன்றைக்கி நியூஸ் பேப்பரு, சென்னை 26/02/2024. ஓகே தஞ்சை இதுங்களா? ஓகே, ப்ரோக்ராம் போயிடலாம். முதல் கேள்வி, இவர்களில் ரெண்டு ஆப்ஷன் கொடுப்போம்ல அந்த இதில், இவர்களில் யார் இந்தியாவின் அடுத்த தோனியாக உருவெடுப்பார் என்று கவாஸ்கர் கணித்துள்ளார்? Option A Bharat, option B Dhruv Chand Jurel, அதாவது வந்து ஜூரல்.
Option B.
Name சொல்லுங்க.
ஜுரல்.
ஜுரல். ஜூரல் கிடையாது, ஜுரல். ஆப்ஷன் பி ஜுரல், அவர் தான் சரியான ஆன்சர். கவாஸ்கர் வந்து கணிச்சிருக்கிறாரு இவர் தான் அடுத்த தோனியா வருவார்னு. ஸோ சரியான ஆன்சர் சொல்லியிருக்கீங்க. அந்த ஆன்சர் சீட்டை நீங்களே வச்சுக்கோங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் என்ன மன கஷ்டமாக இருக்குன்னா, கவாஸ்கர் இப்படி தான் வந்து ரிஷப் பண்ட்டை வந்து அடுத்த தோனின்னாரு. பாவம் அவன் ஆக்சிடென்ட் ஆகி வீட்டில் படுக்க வச்சுட்டானுங்க. அந்த வாய் முகப்புன்னு இருக்குது. கவாஸ்கர் யாரும் சொல்லாமல் இருந்தாவே ஜூரல் வந்து தோனியா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதுக்கு மேலேயும் வர வாய்ப்பு இருக்குது. சரி, எனியா இப்போ நம்ம ரெண்டாவது கொஸ்டினுக்கு போயிடுவோம். தூத்துக்குடியில் 4000 கோடியில் மின் வாகனம். என்னடா எட்டி பார்த்துட்டு இருக்க? ஆடா பாவீங்களா, தாண்டா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து கூப்பிடக்கூடாது, எக்ஸாம் ஃபீல்ட்லேயே இருக்கிறானுங்க. சரி, தூத்துக்குடியில் ரூபாய் 4000 கோடியில் மின் வாகன உற்பத்தி ஆலை, அதாவது எலக்ட்ரிக் வெஹிக்கல் மேனுஃபேக்சரிங் கம்பெனி, அதை முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் ஐயா அவர்கள் திறந்து வைத்து எத்தனை பேருக்கு இதனால் வேலை கிடைக்கும் என்று கூறினார்? ஆப்ஷன் ஏ 4500, 4500. நீ எட்டி பார்த்தாலும் இதுதான்டா இருக்கும்.
அது ஆப்ஷன் தானே இருக்குது.
ஆப்ஷன் பி, நான் என்னமோ டிக் போட்டு சரியான ஆன்சர். ஆப்ஷன் ஏ 4500 பேர், ஆப்ஷன் பி 3500 பேர்.
ஏதோ பார்த்தேனே, மறந்துடுச்சு.
படிக்கணும்பா, இதுக்கு தான் காலேஜ் மாதிரியே நம்ம வந்து கோட்டை அடிச்சிட முடியுமா?
4500.
4500 என்பது தவறான பதில்.
ஐயோ,
இதுக்கு தான் படிக்கணுங்கிறது. ஃப்ளூக்கில் கேட்டால் இது மாதிரி வராது. ஸோ அதான் இப்போ இந்த இது வந்து ரீசெண்டாக வந்து சென்னையில் வந்து இந்த சென்னை ட்ரேட் சென்டரில் வந்து போன மாதம் இந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாடு நடந்துச்சு. அப்போ நிறையா வேர்ல்டுலேருந்து இன்வெஸ்ட்மெண்ட் இது வந்து அது மூலமாக வியட்நாம் இன்வெஸ்டர்ஸ் ஒருத்தர் அவங்க தான் இந்த கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த எலக்ட்ரிக் வெஹிக்கிள் மேனுஃபேக்சரிங் கம்பெனியால் 3500 பேருக்கு வந்து வேலை கிடைக்கும் என்று முதல்வர் சொல்லியிருக்காரு. ரொம்ப நல்ல விஷயம். அடுத்த கேள்வி வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான கொஸ்டின். இது வந்து இவர் சொல்லியே ஆகணும். ஓகே, மூன்றாவது கேள்வி. ஓகே, ஈராக் நாட்டின் நாணயத்தின் பெயர் என்ன? ஓகேங்களா?
நாணயமா?
அதாவது வந்து கரன்சி. இப்போ இந்தியாவுடைய கரன்சியுடைய பேர் வந்து ருப்பி. ஓகேங்களா?
ஈரானா?
இருங்க நான் சொல்கிறேன். ஆப்ஷன் ஏ ஆப்ஷன் பி தரேன்ல.
எந்த நாட்டு?
என்ன இப்போவே தொண்டெல்லாம் தலை தளத்து போச்சு, ஒரு வேர்த்து விறுவிறுக்கு. ஃபேனை போட்டால் வேர்க்காதியா? ஃபேன் போட்டால் நாய்ஸ் வருது. சரி, என்ன ஈராக் நாட்டின் நாணயத்தின் பெயர் என்ன? Option A Iran dinar, option B Iraq dinar.
Iraq dinar. Iraq தானே கேட்டீங்க நீங்க?
நான் ஈராக் கேட்டேன்டா.
அதான் ஈராக் தினார்னு சொன்னேன்.
சரி, இது குழம்புங்கிறதுக்காக தான், கொஞ்சம் கன்ஃபியூஸ் பண்ணி விடுங்கிறதுக்காக தான் இந்த கேள்வி. ஈராக் நாட்டின் நாணயத்தின் பெயர் என்னன்னா ஈராக் தினார் தான். ஸோ வந்த ரெண்டு ஆப்ஷன் ஏ வந்து Iran dinar, B Iraq. Iraq dinar அவர் சரியாக சொல்லிட்டார். ஸோ அந்த பதில் அவருக்கே போயிருச்சு.
அதான் படிச்சிருக்கு.
ஹே, ஆமாம் ஆமாம். ஓகே, 3 கேள்விகளில் 2 கேள்விக்கு வந்து நம்மளுடைய பிபிடி ஸ்டூடெண்ட் Nithiin வந்து சரியாக ஆன்சர் பண்ணியிருந்தார். இப்போ நம்ம வந்து ஒரு சின்ன பிரேக் எடுத்துக்கலாம். இந்த பிரேக்கில் வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட், நாங்கள் அட்வர்டைஸ்மெண்ட் சொல்லிட்டு ஒரு ஏதோ ஒரு சீன் வந்து ப்ளே பண்ணுறோம். அதில் நான் தாடி வச்சு பிரபு சார் பக்கத்தில் கீழே சேரில் உட்காந்துருப்பேன். எனக்கு பின்னாடி வெள்ளை கலர் பனியன் போட்டு ஒரு சின்ன பையன் விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருப்பான். அந்த பையன் யார் மேலே? அந்த வெள்ளை கலர் பனியன் பையன் தான் இவர்.
அது என் தம்பி, அது நான் கிடையாது.
ஆமாம், அது அப்போ அவர் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி அந்த படத்தை நாங்கள் எடுத்திருக்கோம்னு பாருங்கள். அப்போ அவர் 6th 7th ஏதோ படிச்சுட்டு இருந்தார். இப்போ கல்லூரிக்கே தேர்ட் இயருக்கே வந்துட்டார். ஆனால் இவர் நடித்ததை கூட நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். இவர் கூட இவர் கசின் லலித்னு ஒருத்தன் பக்கத்தில் நடிச்சிருப்பான். எப்படி 5 ரூபா கொடுத்தா 50 ரூபாய்க்கு நடிப்பாரோ அந்த கணக்கா நடிடா சிரிச்சு நான் கீழே விழுந்து விழுந்து புரண்டு புரண்டுலாம் விழுந்து சிரிச்சான். நீங்கள் வேணால் அந்த வீடியோ நீங்களே பாருங்களேன்.
கண்டிப்பா கட்டில் கடியில தான் இருப்பான்.
என்ன குந்தாணி மேல வர சத்தம் கேக்குது? சத்தியமா இந்த ஒயிட் தொய்யா மூஞ்சி வேலையா தான் இருக்கும்.
லாஸ்ட் டைம் ஒரு பொண்ணு வந்தப்ப கூட அங்கதான் இருந்தான். சி.
இங்கதான் இருக்கியா? வெளியில வாடா பொறுக்கி.
ஏ விட்ரி விட்ரி விடுறீங்களா?
ஏமாத்துறியா? பொய் சொல்றியா நீ? எங்க அக்கா வேற ஏமாத்திட்டு, ஏமாத்துவியா ஏமாத்துவியா?
விட்ரி போய் உங்க அக்கால விட்ரி.
என் தங்கச்சி வேற ஏமாத்திட்டு பொம்பளை பொறுக்கி நாயே, இவ்வளவு பண்ணிட்டு நீ இதுல எங்க அம்மா நம்பர் வேற கேக்குறியா? பொய் பொய்.
ஏய் கொண்டு வேண்டி சார் சொல்லுவீங்க, பொம்பளை ஆச்சுன்னு பாக்குறேன்.
Okay, welcome back you all to our The Daily 10 with Dhill Dhilip Show. Video நல்லா என்ஜாய் பண்ணியிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பசங்க எல்லோரும் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்திருப்பானுங்க. பாருங்கள், இப்போ எவ்வளோ பெருசாக இருக்கிறான், அத்லெட் ஆகிட்டான். அது அவனுடைய ஸ்பீடெலாம் வர நான் அப்போவே சொன்னேன்னு நினைக்கிறேன். 10.9 7 10.9 ஓடுறானுங்க.
9.
நம்மளாம் 13க்கு வர்றதுக்கே நாக்கு தள்ளிடுது. Anyway, okay, come back to the questions. Okay, fourth question. Kim Kardashian உங்களுக்கு தெரியுமா?
ம்.
டெஃபினட்டாக தெரியும். ஸோ கிம் கர்டேஷன் வந்து பயங்கர ஃபேமஸ், அதுவும் பசங்க மத்தியில், கேர்ள்ஸ் மத்தியிலும். ஏன்னா அவங்க நிறைய காஸ்டியூம்ஸ் ரிலேட்டட் அந்த இதெல்லாம் வச்சுருக்கிறனால. ஓகே, அந்த கிம் கர்டேஷனுடைய சொத்து மதிப்பு நெட்வொர்த் எவ்வளவு? Option A 1.8 billion USD, US டாலரில் சொல்கிறேன். அப்படி பார்த்தா நீங்கள் இந்திய மதிப்புப்படி 16,000 வரும், ஆல்மோஸ்ட் 16,000 கோடி வரும். இல்லாட்டி ஆப்ஷன் பி 1.6 பில்லியன், 14,000 கோடி இந்திய மதிப்பு. 1.8 பில்லியனா இல்லை 1.6 பில்லியனா?
1.8.
ஆமாம், ஃப்ளூக்கில் தட்டிதான் சார். பார்த்துக்கோங்க, அந்த அம்மாவுடைய சொத்து எவ்வளோன்னு பார்த்தீங்களா? 1.8 பில்லியன் USD. அப்படியே டாம் க்ரூஸு, பிராட் பிட்டு எல்லாம் அப்படியே நெஞ்சு வலியில் உட்காந்து, அவங்க என்ன நெஞ்சு வலித்தோ இவனே நெஞ்சு வலி, நான் நெஞ்சு வலியில் தான்டா இருப்பேன். இந்த மேட்டர்லாம் விஜய்க்கெலாம் இந்த அளவுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல. விஜய்க்கெலாம் இந்த மேட்ரு தெரிஞ்சிச்சுன்னா என் சம்பளத்தை கூட்டுறா, 300 கோடி ஆகுடா, 400 கோடி ஆகுடா. ஆனால் அந்த கிம் கர்டேஷன் மூலமாக நம்ம கற்றுக்க வேண்டியது வந்து என்னன்னா, how to become a billionaire in easy way. அவங்க வந்து சிம்பிளாக அப்படி வந்தாங்க. வந்த பிறகு ஒரே ஒரு பாடியில் சில டிரான்ஸ்பிளான்ட் இதெல்லாம் சர்ஜரிலாம் பண்ணாங்க. அடுத்து வந்து ஒரு நியூடிட்டி வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறமா வந்து ரியாலிட்டி ஷோ ஒன்று வந்து அப்படி நடத்துனாங்க, கீப்பிங் அப் வித் கிம் கர்டேஷன்னு. அது ஹிட் ஆகவே அவங்க நிறைய காஸ்மெட்டிக்ஸ் எல்லாமே வந்து ப்ராடக்டை ரிலீஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்போ அவங்க பொலிட்டிக்கல் லெவலில் இது பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய குரலுக்கு வந்து வர எலெக்ஷன், யூஎஸ் எலெக்ஷனில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் வரும்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. So that is what. Okay, next question போயிடுவோம். மோடியின் கெடிபிடிகளை எதிர்க்கும் எனக்கு நோபல் பரிசு தரணும் என்று கூறிய அரசியல்வாதி யார்? ஓகேங்களா? Option A Mamata Banerjee, option B Arvind Kejriwal.
அரவிந்த்.
சொல்லு சொல்லு நேம் ஃபுல்லா.
அரவிந்த்.
டேய் என்னடா என்னமோ உன் கிளாஸ்மேட் பேரை கேட்குறான் அரவிந்த். ஏய் அது ஒரு தலைவர்ரா, அவர் ஒரு நாட்டுடைய முதல்வர்ரா அவரு. அவர்கிட்ட போய் அரவிந்த் அப்படின்னு. Option A Mamata Banerjee, option B Arvind Kejriwal.
Arvind Kejriwal.
பேரே தெரியலையாடா, ஐயோ. அரவிந்த் கெஜ்ரிவால் என்பது சரியான பதில், டெல்லி முதல்வர். இன்னும் I think இந்த வருட எண்டோட வந்து ஜோய் பிடனுக்கு வந்து பிரசிடென்ட் இது வந்து முடிய போகுது யுனைடெட் ஸ்டேட்ஸில். ஸோ அது ரிலேட்டட் கொஸ்டின். அடுத்த எலெக்ஷனுக்கு வந்து டெமோக்ராட் பார்ட்டியும் ரிப்பப்ளிக் பார்ட்டியும் வந்து ரெடி ஆகிட்டு இருக்கு. ஓகே, இப்போ நம்ம ஊரில் வந்து ஏடிஎம்கே டிஎம்கே இது பண்ணிக்குவாங்க, அண்ட் ஆல்சோ வந்து பிஜேபி காங்கிரஸ் இந்த இதெல்லாம் இது பண்ணுவாங்க. ஆனால் இந்த ஏடிஎம்கே டிஎம்கே பிஜேபி காங்கிரஸ் இதுக்கு வந்து தலைமையகம் இவர் தான் தலைவர். ஏடிஎம்கேக்கு வந்து இபிஎஸ் ஐயா, டிஎம்கேக்கு வந்து மு.க. ஸ்டாலின் ஐயா, இப்படிங்கிற அந்த தலைவரை தேர்ந்தெடுக்கிறது ஏதோ அந்த உள்ளே இருக்கிற எம்எல்ஏஸே பேசி வந்து தேர்ந்தெடுத்துருவாங்க. ஆனால் அமெரிக்காவில் அப்படி கிடையாது. அதுக்கு நீங்கள் போட்டியிடணும், நான் தான் இந்த கட்சியுடைய தலைவர் அப்படிங்கிறது உள்கட்சி இது நடக்கும், என்ன போட்டி நடக்கும், அதில் நீங்கள் ஜெயிச்சு வரணும் அந்த எலெக்ஷனில். ஸோ அந்த எலெக்ஷனில் சமீபத்தில் நம்ம ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா வந்து ஒரு மாகாணத்தில் அவருக்கு எதிராக நின்ன நிக்கி ஹேலே, அப்படி இந்தியா வம்சாவளி பெண்ணுங்கிறாங்க, அது என்னென்னு படித்து பார்த்தா தான் தெரியும். அவங்களுக்கு எதிராக நின்று ஜெயிச்சிட்டாரு நேற்று. சமல கலக்கியிருக்காரு ட்ரம்ப் மறுபடியும். ஸோ ட்ரம்ப் தான் வந்து ரிப்பப்ளிக்குடைய கேண்டிடேட் ஃபார் கம்மிங் எலெக்ஷன் யுனைடெட் ஸ்டேட்ஸில். ஸோ என்னுடைய கேள்வி வந்து என்னென்னா, இப்போ நம்மளுடைய டொனால்ட் ட்ரம்ப் வந்து நிக்கி ஹேலேயை வந்து ஒரு மாகாணத்தில் வந்து ஜெயிச்சாங்க. அந்த மாகாணத்தின் பெயர் என்ன? Option A North Carolina, option B South Carolina.
ஐயோ, ஆப்ஷன் வேற பேர் இருக்கும்னு நினைச்சா அப்படியே நார்த்து.
சரி, நான் சொன்ன கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருச்சுல? அப்புறம் என்ன?
அதை நான் படித்தேன்,
படிச்சிருக்காரு.
ஆனால் ஞாபகம் இல்லை. நார்த் கேரளினா.
நார்த் கேரோலினா என்பது தவறான பதில்.
தவறான விடை.
சவுத் கேரோலினா, சவுத் கேரோலினால தான் வந்து நிக்கி ஹேலேயை வந்து பீட் பண்ணி டொனால்ட் ட்ரம்ப் வந்து ரிப்பப்ளிக் கேண்டிடேட்டாக பிடனுக்கு அகேன்ஸ்டாக, அதாவது டெமோக்ராட்டிக் அகேன்ஸ்டாக இந்த எலெக்ஷனில் நிற்க போகிறாரு.
ஐயோ,
இப்போ அடுத்த கேள்வி உங்களுக்கு ஃபேவரட்டானதா, ஸ்போர்ட்ஸ் ரிலேட்டட் தான் இது. ஓகே, என்னை முதல்வராக தேர்ந்தெடுத்தால் csk அணிக்காக நான் விளையாடுவேன் என்று கூறிய தமிழக அரசியல்வாதி யார்?
இது ஸ்போர்ட்ஸ் கேள்வியா?
சிஎஸ்கேங்கிறது எதுரா டீமுடா?
முதல்வராக இருந்தா csk விளையாடுவேனா?
அவ்வாறு அவனு என்னது முதல்வராக தேர்ந்தெடுத்தா csk விளையாடணும். யாரா நீங்கள் இப்படி பைத்தியகாரத்தனமாலாம் பேசுறீங்க? சரி, என்னையா அந்த பைத்தியகாரத்தனம்ங்கிறது மற்றவர்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. ஆனால் நீங்கள் அவருடைய அந்த கான்ஃபிடென்ட்டை பார்க்கணும். அந்த அரசியல்வாதி இப்படி போல்டாக இப்படிலாம் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு, அப்போ அவர் எவ்வளோ உறுதியாக இருக்கிறாருன்னு பாருங்கள் அவருடைய எண்ணங்களில். சரி,
அப்போ முதல்வர் எடுக்க மாட்டாங்க.
Option A Vijay, option B Seeman.
சீமானா தான் இருக்கும்.
சீமானா? டேய் அது என்னடா சீமானா தான் இருக்கும். சீமான் என்பது சரியான பதில்.
ஐயோ ஐயோ, என்னப்பா இது, ஊரில் இருக்கிறவங்கெல்லாம் பைத்தியக்காரனாக்கிடுவாங்க போல இருக்கு. சரி என்னையா, ஆனால் நீங்கள் அதாங்க, என்னடா சீமான் இப்போ இது விஜய் எவ்வளோ பரவாயில்ல அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். சீமானாவது பரவாயில்ல, என்னை முதல்வராக தேர்ந்தெடுத்தால் நான் வந்து csk அணிக்காக விளையாடுவேன் அப்படின்னாரு. csk ல விளையாடுற 11 பிளேயர்ஸுமே தமிழக பிளேயர்ஸ் தான் அப்படின்னாரு. ஏப்பா 4 ஃபாரின் பிளேயர் விளையாடணுமே, அதுக்கு எங்கப்பா போ, அதுவும் தமிழ் பிளேயர் தான் அப்படின்ட்டாரு. சரி அதை விடுங்க, சீமானாவது இது விஜய் அதுக்கும் மேலே நம்ம நண்பன் விஜய் அவர் என்ன சொல்கிறாருன்னா, உலக வரைபடத்திலிருந்து இலங்கையே இல்லாமல் பண்ணிடுவாங்கிறாரு. இந்த நீங்கள் வேணால் இந்த வீடியோ பாருங்களேன்.
உலக வரைபடத்துல இலங்கைன்ற ஒரு இடமே இல்லாம போயிடும்.
அதான் எனக்கு புரியல. நான் நண்பர் விஜய் கிட்ட தாங்க, எப்படிங்க நீங்கள் அதாவது ஏதாவது ஒரு பேப்பர் எடுத்து பென்சிலில் வந்து உலக வரைபடத்தில் இலங்கையையும் வரைஞ்சி ரப்பர் எடுத்து அப்படியே இலங்கையை அழிச்சிருவீங்களா? அதுதான் உலக இலங்கை இல்லாமல் பண்ணுறதா? சரியா, okay, let's go to the next question. அது போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இடைவேளை நம்ம விட்டுப்போம்.
டேய், சும்மா ஒரு அரைக்கே ஓவரா சீனை போட்டுக்கிட்டு நல்லா எவ்வளோ ஆரம் வாங்கியிருக்குன்னு தெரியுமா?
இந்த பொழப்புக்கு நீ நாடு செத்து போலாம்.
தம்பி, இந்த கண்ணத்தில் அரை விழுந்தது மட்டும் நான் சொன்னேன். ஆனால் இந்த கண்ணத்தில் என்ன நடந்ததுன்னு நான் சொல்லலையே.
எல்லாம் அட்டு ஃபிகருங்க. உனக்கெல்லாம் நல்ல சாவே வராதுடா மன்மத பீரங்கி நாயே.
Okay, welcome back to the Daily 10 with Dhilip Show. டேரெக்டாகவே கொஸ்டினுக்கு போயிடலாம், காலமின்மை நேரத்தால். உக்ரைன் ரஷ்யா வர நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி நீங்கள் நியூஸ் வந்து அப்பப்போ கேள்விப்படலாம்னு நினைக்கிறேன் கண்டிப்பாக. ஸோ இந்த அது ரிலேட்டட் கொஸ்டின் தான். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து உக்ரைனுடைய பிரசிடென்ட் ஜெலன்ஸ்கி ஒரு ரிப்போர்ட் வந்து கொடுத்துருந்தாரு மீடியா பீப்புள்கிட்ட. என்னென்னா, இப்போ இந்த கடந்த 2 வருடங்கள் முடிஞ்சிருச்சு, 3வது வருடம் உக்ரைன் ரஷ்யா வர நடந்துட்டுருக்கு. இதில் இது வரைக்கும் இவ்வளவு படை வீரர்கள் சோல்ஜர்ஸ், உக்ரைன் சோல்ஜர்ஸ் வந்து இறந்துட்டாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதனுடைய எண்ணிக்கை என்ன, கவுண்ட் என்ன? Option A 31,000, option B 32,000.
Option A 31,000.
சரியான பதில். ஏ ஜலபுல்ல ஜங்கு. தமிழக கூவத்தூர் விவகாரத்தில் திரிசாவின் பெயரை கோத்துவிட்ட உத்தமரின் பெயர் என்ன? திரிசா மேனோன்னு உங்க பின்னாடி உட்கார்ந்து நின்றுட்டு இருக்கிறது திரிசா தான், அது தெரியுமா? நானும் அப்புறம் பார்த்துட்டு இருக்கேன். நீங்கள் வந்ததுல இருந்தே வந்து பக்கத்தில் இருக்க திரிசாவை இடிச்சுக்கிட்டே தான் நிற்கிறீங்க நீங்கள். Okay, let's coming to the question. தமிழக கூவத்தூர் விவகாரத்தில் திரிசாவின் பெயரை கோத்துவிட்ட உத்தமரின் பெயர் என்ன? Option A AL Vijay, option B AV Raju.
ராஜு.
என்ன ராஜு? இன்னும் இனிஷியலோட சொல்லுங்கள்.
ஏவி ராஜுவா?
ஏவி ராஜு என்பது சரியான பதில். சேலம் மேற்கு மாவட்டம், சேலம் மாவட்டம் மேற்கு ஏரியாவில் இருக்கிற ஒரு ஏதோ பழைய முன்னாள் எக்ஸ் ஏடிஎம்கே உறுப்பினர் தான் அவர். அவர் தான் வந்து தவறாக வந்து ஒரு விஷயம் வந்து ஆதாரமே இல்லாமல் இந்த மாதிரிலாம் கோத்து, அதுவும் இல்லாமல் அறம்னு ஒன்று இருக்குது. அவங்க தவறு செஞ்சுருக்காங்களோ செய்யலையோ, ஆனால் வந்து இதெல்லாம் வெளியில் சொல்கிற மேட்ரே கிடையாது. இது பர்சனல். அவங்க அது என்னவா வேணாலும் இருந்துட்டு போட்டோம். அதை பற்றி அது சொல்கிறனால வந்து யாருக்கு என்ன லாபம்? அவங்களுக்கு மட்டும்தான் நஷ்டம். அதை பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு வந்து நிம்மதியாக தூங்க கூட முடியாது. அது அவங்க திருசான்னு இல்லை, நீங்கள் யாரை பற்றி வேணாலும் யாரை தவறு செஞ்சுருக்காங்களோ செய்யலையோ, இந்த மாதிரி விஷயம்லாம் வெளியில் சொல்லவே தேவையில்லை. அது ஃபார் எக்ஸாம்பிள் ஆம்பளை பசங்க நாங்களே ஏதாவது வந்து ஒரு சும்மா அந்த ஏதோ ரோட்டில் போகிற ஒரு பொண்ணு கையை பிடிச்சி இழுத்து இந்த மேட்ரு தெருவுக்குள்ளே தெரிஞ்சிச்சுன்னா எங்களாலேயே நடந்து போக முடியாது. ஐயோ அசிங்கப்பட்டோமே அசிங்கப்பட்டோமேன்னு தலை குனிஞ்சு தான் போயிட்டுருப்போம். அப்படி இருக்கிறப்ப ஒரு பெண்ணுங்கிறப்ப வந்து அது தேவையில்லாதது. பட்டு ஓகே, ஏவி ராஜு தான் இந்த வேலையை பார்த்தாரு. ஆனால் நல்ல வேளை நீ எங்கே ஏஎல் விஜய் ஒரு சொல்லிடுவாரோன்னு நான் பயந்துகிட்டே இருந்தேன்.
யாருன்னே தெரியாது.
ஏஎல் விஜய் யாருன்னே தெரியாதுங்கிறாங்க. நம்ம தமிழ் திரைப்படத்தில் எவ்வளோ முக்கியமான இயக்குனர் தெரியுமா ஏஎல் விஜய்? அதாவது வந்து பயங்கரமான இந்த காப்பிகேட் டைரக்டர்ஸ்னு ஒரு நிறைய லிஸ்ட் வச்சுருப்போம் தமிழ் சினிமாவில். ஏன்னா ஆமாம், அந்த காலத்தில் இந்த பாலுமகேந்திரா, கமலஹாசன், மணிரத்னம், சங்கர் இந்த மாதிரி லிஸ்ட்டில் வந்து காப்பிகேட் டைரக்டர்ஸில் ஏஎல் விஜய்க்கு வந்து ஒரு சிறந்த இடம் அதில் இருக்குது. ஸோ அவர் வந்து முன்னாள் அமலாபாலுடைய கணவர். கடைசியாக நம்ம வலைப்பேச்சு ரேஞ்சுக்கு வந்து ஏதோ இது கிசு கிசு பேசிகிட்டு இருக்கோம் பார்த்தீங்களா நம்மளுடைய ப்ரோக்ராமில். ஆனால் இந்த மாதிரி சினிமா ரிலேட்டட் நேம்ஸ் உள்ளே வந்தாவே கிசு கிசு வெளியில் வந்துருதப்பா. நாங்கள் என்ன பண்ணுறது அது? ஓகே, ஏனையா இன்னைக்கு ப்ரோக்ராம் வந்து இந்தாங்க, இந்த இது உங்களுடைய வெற்றி கேள்வி. இன்னைக்கு ப்ரோக்ராம் ரொம்பவே நல்லா போச்சு. அதாவது வந்து 1 2 10 10 இதில் வந்து 8 ஆன்சர்ஸ் வந்து அவர் மிகவும் சிறப்பாக ஆன்சர் பண்ணிட்டார்.
எட்
அவர் 10க்கு 10மே கரெக்டாக சொல்லியிருந்தாருன்னா அவருக்கு ஒரு நல்ல கிஃப்ட் கொடுத்துருப்போம். பட்டு ஆமாம், கிஃப்ட் இருக்குது.
இப்போ கிஃப்ட் இல்லையா?
அவர் 8 இது நிறையா ஆன்சர் பண்ணனால அவருக்கு வந்து ஒரு அழகான ஆரஞ்சு பென். ஏய் என்னடா அது, அவன் பாருங்க காலையில் குளிச்சு குளிச்சு ட்ரெஸ் எல்லாம் போட்டு யோ கிஃப்ட்டு கிஃப்ட்டுன்னு சொன்னேன், நான் காலேஜுக்கு கூட போகாமல் வந்திருக்கேன் ஐயா அப்படின்னு. பேனா 5 ரூபா பேனா கொடுக்குறான் சார் அவன். அவர் ஆக்சுவலி வந்து அத்லெட்டுங்கிறனால ஒருவேளை நமக்கு சினிமா இண்டஸ்ட்ரியில் ஒரு பெரிய பிரேக்லாம் கிடச்சிச்சின்னா நம்ம அடுத்த படங்கள்லாம் பண்ணுறோம், ஸ்போர்ட்ஸ் மூவி பண்ணுறப்பெல்லாம் நம்ம தலைவன் வந்து ஃபிசியோதெரப்பி வரலாம், இல்லை நான் அழகாக இருக்கிறேன் நான் ஃப்ரேமில் தான் வருவேன்னா பெரிய நடிகனாக கூட வரலாம். அதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி நாங்கள் தருவோம். அவனுடைய மைண்ட் வைஸ் எனக்கு தெரியுது. உங்கள் பொங்கச்சோறும் வேணாம், உங்கள் பூசாரித்தனமும் வேணாம், உங்கள் பொறிக்கடலையும் வேணாம். ஏனியா இதுதான் உங்களுக்கு கொடுக்குற gift. And thanks to Nithiin for coming to our show and all the best to him for all his future plans. டெஃபினட்டாக நான் சின்ன வயசுலேருந்தே பார்த்துட்டு இருக்கனால சொல்கிறேன், அந்த ஃபயர்னு சொல்லுவாங்கள்ல, அது நிதின் கிட்ட மட்டும் இல்லை, அவங்களுடைய டோட்டல் கேங்கு லலித், அபிஷேக், ஆதர்ஷ் எல்லாருக்குள்ளேயுமே வந்து அந்த ஒரு ஃபயர் இருக்குது. ஸோ பாய்ஸ் எல்லாருமே பெரிய லெவலில் அச்சீவ் பண்ணுவாங்க. My congrats and all the best everything. Thank you Nithiin.